ஒரு ஊர் கடைசியில ஒரு ஏரி இருந்துச்சு. அந்த ஊர்ல வாழ்ற மக்களுக்கு அந்த ஏரி நீர் தான் ரொம்ப பிரதானமானது. பெண்கள் எல்லாரும் பானைகள்லயும் குடங்கள்லயும் தண்ணீர் எடுத்துட்டு போவாங்க. ஏரிக்கரையோரமா ஒரு பெரிய ஆலமரமும் அதை சுத்தி ஒரு கல் மேடையும் இருந்துச்சு. மரத்தை சுத்தி இருக்கிற கல் மேடை மேல பிள்ளைங்க துள்ளி குதிச்சு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஒன்னா கூடி பேசிக்கிட்டு அந்த ஊரே ரொம்ப சந்தோஷமா இருக்கிற இடம்.
டேய், இவன் அந்த புஷ்பாக்கு லவ் லெட்டர் கொடுத்தாண்டா, அவளும் சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிட்டா. ஓஹோ, அப்படி போகுதா கதை?
அப்படி இளைஞர்கள் காதல் பத்தி வேற சில விஷயங்கள் பத்தியும் யாருக்கும் தெரியாம ரகசியமா பேசிக்கிற இடமா இருந்துச்சு. இன்னொரு பக்கத்துல வயசானவங்க எல்லாம் உற்சவங்களை பத்தி பேசிக்கிட்டு ஆடுபுலி ஆட்டம் விளையாடிட்டு இருப்பாங்க.
டே சுப்பிகா, இந்த வருஷம் பவானிபுரம் மக்கள்லாம் உற்சவத்தை ரொம்ப பெருசா நடத்துனாங்களாம். நம்ம மட்டும் குறைஞ்சவங்களா என்ன? இந்த வருஷம் நம்ம ஹரிச்சந்திரா நாடகத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம். நம்ம ஊரை பத்தி எல்லாரும் பேசுற மாதிரி பண்ணணும்.
அப்படி ஊர் விஷயம், விவசாயம், திருவிழான்னு ரொம்ப தீவிரமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பெரிய மனுஷன் ஹரிச்சந்திரா நாடகத்தை விட சிந்தாமணி நாடகமே ரொம்ப சிறந்தது அப்படின்னு விவாதம் பண்ணிட்டு இருந்தான். மரத்துக்கு கீழே குழந்தைங்க எல்லாம்
டேய், நீதான் திருட, நீதான் திருட.
அப்படி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. மத்தியான நேரம் மட்டும் எல்லாரும் சாப்பாடு சாப்பிட வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த நேரம் அந்த மரம் மட்டும் அங்க தனியா இருக்கும். அந்த அரை மணி நேரம் மட்டும் சூரியனும் மரமும் ஒரு ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்குவாங்க. எப்பவுமே அந்த மரத்தை சுத்தி குதூகலமாவும் சந்தோஷமாவும் தான் இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மரத்தடிக்கு பெரியவங்க எல்லாம் வந்து படுத்து ஓய்வெடுப்பாங்க.
அப்பா, என்ன ஆனந்தமா இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் காத்து வந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
அப்படி ஒரு பெரியவர் தனக்கு தானே பேசிக்கிட்டு படுத்தாரு. சாயங்கால நேரத்துல டீ விக்கிற சூரி, மசால் வடை விக்கிற கிட்டி எல்லாரும் அங்க வந்து அவங்களோட வியாபாரத்தை பார்த்தாங்க.
வடை வடை, மசால் வடை, மெதுவடை, வாங்கம்மா வாங்க, சுட சுட இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்கம்மா.
அப்படி தெருவை சுத்தி விற்பனை பண்ணுவான். பிள்ளைங்க எல்லாரும் அங்கேயே வாங்கி சாப்பிடுவாங்க. டீ விக்கிற சூரி கூட அங்க டீ வித்து நிறைய லாபம் பார்த்தான். அப்படி அந்த மரத்தடி அந்த ஊரோட ஆதாரமா இருந்துச்சு. பல பேருக்கு அது ஆதாயமாவும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கிற அண்ணன் தம்பியான சூரியன் சந்திரனுக்குள்ள பெரிய சண்டை ஆயிடுச்சு. தனித்தனியா பிரிஞ்சு போய் வாழலாம்னு முடிவு பண்ணாங்க. அவங்க அப்பாவை யார் பாத்துக்கிறது அப்படின்னு பிரச்சனை வந்துச்சு. இந்த பஞ்சாயத்து அந்த மரத்தடிக்கு வந்துச்சு. ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் பஞ்சாயத்துல இருந்தாங்க.
என்னப்பா இது, என்ன ஒரு பஞ்சாயத்து? நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா உங்க வயசான அப்பாவோட கதி என்ன ஆகும்?
அப்படி அண்ணன் தம்பிய நிக்க வச்சு கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்கு நடுவுல அவங்க அப்பா ராமநாராயணன் உட்கார்ந்திருந்தாரு.
இந்த வயசுல நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டா இந்த வயசானவர் எப்படி உயிர் வாழ்வாரு?
அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் கேட்டாரு.
எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலங்க.
நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறது தாங்க நல்லது. அப்பதான் அண்ணனும் அண்ணியும் சந்தோஷமா இருப்பாங்க. நானும் என் மனைவியும் கூட ஆனந்தமா இருப்போம். சேர்ந்து இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறத விட பிரிஞ்சிருந்து சந்தோஷமா நிம்மதியா வாழலாம்.
அப்படி தன்னோட நியாயத்தை எடுத்து சொன்னா சந்திரன்.
உண்மையிலேயே என்னதான் பிரச்சனைன்னு சொல்லாம நீங்க உங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணிக்கிட்டு பேசுனா நான் எப்படி தீர்வு சொல்ல முடியும்?
அப்படி பஞ்சாயத்து தலைவர் கேட்ட உடனே அண்ணன் தம்பிங்க உண்மையான விஷயம் என்னன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
என் மனைவிக்கும் என் தம்பி மனைவிக்கும் ஒத்து போகலங்க. ஒரே வீட்ல இருந்து எப்ப பாரு சண்டை போட்டுட்டு இருக்கிறதுல என்ன லாபம்? அதனாலதான் எங்க அப்பா ஒரு மாசம் என் வீட்ல இருக்கட்டும், ஒரு மாசம் அண்ணனோட வீட்ல இருக்கட்டும்.
அப்படி அண்ணன் தம்பி அவங்களோட முடிவை சொன்னாங்க.
அப்படி எதுக்கு? உங்க அப்பாவை ரெண்டு துண்டா நறுக்கி போட்டு ஆளுக்கு ஒரு துண்டா எடுத்துட்டு போங்க
அப்படின்னு கூர்மையான வார்த்தைகள்ல சொன்னாரு பஞ்சாயத்து தலைவர். அதை கேட்ட சூரியனும் சந்திரனும் தலை குனிஞ்சு நின்னாங்க.
பெண்கள் வேற வேற இடத்துல இருந்து வராங்க, வேற வேற குடும்பத்தில இருந்து வராங்க. அவங்களோட சிந்தனைகளும் வேற வேற மாதிரி தான் இருக்கும். நீங்க தானே அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்.
அப்படி சொன்ன உடனே சூரியனும் சந்திரனும் தலை குனிஞ்சு அமைதியா நின்னாங்க.
ராமனையும் லக்ஷ்மணனையும் பெத்த அப்பா அப்படித்தான் ஊர் அவரை இப்ப வரைக்கும் சொல்லுது. அதனால உங்க அப்பாவுக்கு எவ்வளவு பெருமை.
அதை கேட்டு அவங்க அப்பா கூட கண் கலங்கி நின்னாரு.
வெளியில எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் வீட்டுல மனைவிகளை சமாதானம் பண்ண முடியலன்னா எல்லாம் வீண். அவங்களுக்கு புரியுற மாதிரி நீங்க தான் எடுத்து சொல்லணும். அவங்க ஒத்துமையா இருக்கிற மாதிரி நடந்துக்க வைக்கிறது உங்க கையில தான் இருக்கு.
அப்படி அந்த அண்ணன் தம்பிக்கு எடுத்து சொன்னாரு. அந்த அண்ணன் தம்பி கூட அவங்களோட தப்ப உணர்ந்து அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. இப்படி நடந்ததை பார்த்து ஊர் மொத்தமும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க நடந்த மொத்த காட்சிக்கும் அந்த மரம் ஒரு சாட்சியா நின்னுட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அந்த ஊரோரமா இருந்த ஏரியில வெள்ளம் வந்துருச்சு. ஊர் மொத்தமும் மழையாலையும் வெள்ளத்தாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி புகுந்துருச்சு.
டேய், கூரை மேல ஏறிக்கோங்க. கரண்ட் கம்பியை யாரும் தொட்டுறாதீங்க. பசங்களா, தண்ணியில இறங்க கூடாது, புரிஞ்சுதா? ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்படி ஒரு இளைஞர் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணாங்க. அந்த இளைஞர்கள் ஊருக்குள்ள எல்லாருக்கும் போய் உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கரண்டும் போனதால ஊரெல்லாம் ஒரே இருட்டாகி போச்சு.
டேய் பசங்களா, வீட்டுக்கு வெளியில போகாதீங்க.
அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்தாங்க. வெள்ளம் ஏற ஏற மக்களால அதை சமாளிக்க முடியாம எல்லாருமே அந்த மரத்தடிக்கு வந்துட்டாங்க. அங்கேயே சமையல் செஞ்சு அங்கேயே படுத்து தூங்கி பாதுகாப்பா இருந்தாங்க.
டேய், கடலை பருப்பு யார் வீட்டுல இருக்கு? எடுத்துட்டு வாங்க. டேய் தம்பி, நீ அரிசி எடுத்துட்டு வாடா. டேய், நீ என்ன பாக்குற? போய் பச்சை மிளகா எடுத்துட்டு வா.
இப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த வெள்ளத்தை எதிர்கொண்டாங்க. வெள்ளம் வடிஞ்சதும் எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சில வருஷங்கள் கழிச்சு இன்டர்நெட் கிராமங்களுக்கு வந்துச்சு, டிவி வந்துச்சு. அவங்க அவங்க தனித்தனியா வாழ ஆரம்பிச்சாங்க.
வீட்டுக்குள்ளேயே அடைபட்டு இருந்தாங்க. டீ விக்கிற சூரி அங்க வந்தான். ஆனா அங்க இருந்ததே கொஞ்ச பேரு தான். அந்த கொஞ்ச பேரு கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லாத மாதிரி அவங்க கையில வச்சிருந்த போன்ல பிஸியா இருந்தாங்க.
டீ டீ ஐயா, டீ டீ வேணுமா?
அப்படி ரொம்ப சோர்வா கூப்பிட்டு பார்த்தான். ஆனா அந்த மரத்தடிக்கு யாருமே வரல. மசால் வடை வித்துக்கிட்டு இருந்த கிட்டி கூட பட்டணத்துக்கு வேலை தேடி போயிட்டாரு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அந்த மரம் கூட கோவத்தினாலேயோ என்னவோ யாருக்கும் தெரியாது, அந்த மரம் கூட அப்படியே விழுந்துருச்சு. ஆனா அந்த மரத்தை பத்தி ஊர் மக்களுக்கு பேசுறதுக்கு நேரமே இல்ல. யாரோ கூலி ஆட்கள் வந்து அந்த மரத்தை துண்டு துண்டா வெட்டி விறகுகளை எடுத்துட்டு போயிட்டாங்க. அங்க வந்துட்டு இருந்த கொஞ்ச நஞ்ச பேரும் அதுக்கப்புறம் அங்க வர்றதே இல்ல. அந்த மரத்தடிய பத்தி எல்லாரும் மறந்தே போயிட்டாங்க
எப்படி இருந்த மரத்தடி இப்போ இப்படி வெறிச்சோடி போச்சு.
அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாரு ஊர் பெரியவர். கொஞ்ச நாட்கள் கழிச்சு விழுந்த மரத்தோட வேர்ல இருந்து ஒரு சின்ன செடி முளைச்சிச்சு. அந்த செடி நல்ல பெருசா வளர்ந்து அது ஒரு பெரிய மரமா வளரணும்னு நம்ம வேண்டிக்கலாம். மனுஷங்க கூட மாறி முன்னாடி காலம் மாதிரி அந்த மரத்தடிய உயிர் போட வச்சுக்கணும்னு பிரார்த்திக்கலாம். ஏன்னா ஒரு டெக்னாலஜி மனுஷங்களை இணைக்கணுமே தவிர மனுஷங்களை பிரிக்க கூடாது.